இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்ற முக்கிய விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இலங்கைக்கு புதிய அரசமைப்பு தேவை என்பதையும் தாண்டி அதிலே இனப்பிரச்சினைக்கான தீர்வு என்பது நிச்சயமாக இருக்கும் என்கின்ற மாதிரியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய ஆட்சியிலே அமைச்சர் ஒருவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பான ஒரு விரிவான தகவலை நாங்கள் பார்க்க போகின்றோம். ஏனென்றால் நாடளாவிய ரீதியை பொறுத்த வரைக்கும் பெருவாரியான மக்களினுடைய ஒரே பெரிய எதிர்பார்ப்பு என்பது இந்த இனப்பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா இல்லையா என்பதுதான். ஆகவே இது தொடர்பான ஒரு கருத்து வந்திருக்கின்றது என்கின்ற சமயத்துல அதை பற்றி நிச்சயமாக நாங்கள் முழுமையாக பார்த்தே ஆக வேண்டும். ஆகவே அதை பற்றிய விரிவான தகவலை நாங்கள் பார்க்கலாம். அதனையும் விட முக்கியமாக இந்த மதுபான சாலை உரிமங்கள் தொடர்பாக அனுமதி பத்திரங்கள் தொடர்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த வியாழக்கிழமை அன்று நாடாளுமன்றத்திலே அனுர ஜனாதிபதி அனுர அரசாங்கத்திலே வந்து ஒரு அமைச்சர் அவர்களினால அந்த விவரங்கள் வந்து கொடுக்கப்படுகின்றது. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவற்றுக்கு பதில் கொடுக்கின்ற விதமாக முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து பதிலொன்றை கொடுத்திருக்கின்றார். அதாவது இதனையும் விட இன்னும் நாங்கள் அனுமதி பத்திரங்களை கொடுப்பதற்கு தீர்மானித்திருந்தோம் என்கின்ற மாதிரியாக அவருடைய பதில் இருக்கின்றது. ஆகவே அது பற்றியும் நாங்கள் பார்க்க போகின்றோம். இவை எல்லாவற்றையும் தாண்டி இரண்டு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தற்பொழுது சர்ச்சையில் சிக்கி இருக்கின்றார்கள் அல்லது பிரச்சனையில் சிக்கி இருக்கின்றார்கள் என்று கூட சொல்ல முடியும். அந்த வகையிலே முதலாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற ஒரு விடயம் என்பது ஒரு குறிப்பிட்ட தமிழ் எம்பி, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களினுடைய வாகனத்திலே மோதுண்டு ஒரு பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. அதனை பற்றி பார்ப்பதை விட இன்னொரு பக்கம் வந்து இது வந்து பிரபலியமான ஒரு நபர் தான், பாராளுமன்ற உறுப்பினரும் கூட. அவருக்கு அவருக்கு எதிராக மீண்டுமாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலே வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது என்ன விவரம் என்பதையும் நாங்கள் முழுவதுமாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த செய்திகள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று பார்க்கின்ற பொழுது இந்த இலங்கைக்கான அரசியல் அமைப்பு என்பது புதிய அரசமைப்பு என்பது நிச்சயமாக தேவை. அதிலையும் குறிப்பாக இது தேவை என்பதில் தேசிய மக்கள் சக்தியானது உறுதியாக இருக்கின்றது என்பதையும் தாண்டி இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்பது அந்த அரசமைப்பில் நிச்சயமாக உள்வாங்கப்படும் அப்படி என்று சொல்லி வெளிவிவகார வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பிரதி அமைச்சரான அருண் ஹேமச்சந்திர அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வி ஒன்றிலேதான் அவர் இந்த குறிப்பிட்ட ஒரு விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். அதே சமயம் இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு உள்வாங்கப்படும் என்பதையும் தாண்டி அவர் மேலும் நிறைய விடயங்களையும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அது என்ன என்பதை தற்பொழுது பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கால பகுதியில் ஆட்சியில் இருந்த அரசால் முன்னெடுக்கப்பட்ட புதிய அரசமைப்புக்கான செயற்பாடுகளுக்கு அமைவாக உருவாக்கப்பட்டுள்ள இடைக்கால அறிக்கையில் இருந்து தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வை மையப்படுத்திய புதிய அரசமைப்பை தயாரிப்பதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம்.
அதனை நாம் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறிப்பிட்டுள்ளோம். இருப்பினும் அந்த இடைக்கால அறிக்கையை விடவும் முற்போக்கான விடயங்கள் உள்ளடக்கப்பட வேண்டுமாக இருந்தால் நாம் அது பற்றி கலந்துரையாடுவதற்கு தயாராகவே உள்ளோம். எவ்வாறாக இருந்தாலும் இருபத்தி இரண்டு திருத்தங்கள் அரசமைப்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் நாட்டுக்கு புதிய அரசமைப்பு தேவை என்ற விடயத்தில் நாம் உறுதியாக உள்ளோம். இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் எமது அமைப்பின் கொள்கைகளை மையப்படுத்திய விடயத்தை முன்வைப்போம். அதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கருதவில்லை. எமது முன்மொழிவுகள் தீர்வை அடைவதற்கான ஒரு பயண பாதையாகும். சில தரப்பினர் சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்து அந்த வழியால் தீர்வை அடையலாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இதே நேரம் புதிய அரசமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது பதிமூன்றாவது திருத்த சட்டம் மட்டுமல்ல, முதலாவது திருத்தத்திலிருந்து இருபத்தி இரண்டாவது திருத்தம் வரையில் அகற்றப்பட்டு அவற்றின் உள்ளடக்கங்களை கொண்டதொரு புதிய அரசமைப்பு உருவாக்கப்படவுள்ளது. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் மாகாண சபை முறைமை நீக்கப்படாது. பல தசாப்தங்களாக இனங்களுக்கிடையிலான பிரச்சினை நீடித்துக் கொண்டுதான் உள்ளது. அதற்கான தீர்வு வழங்கப்படும் வரையில் மக்களிடத்திலிருந்து வெளிவருகின்ற கோஷங்கள் ஓயப்போவதில்லை. எனவே எமது நோக்கம் அனைவரினது இணக்கத்துடன் ஏற்படுத்தப்படுகின்ற தீர்வானது மக்களின் அங்கீகாரத்துக்காக விடப்படும். அதாவது புதிய அரசமைப்பு உருவாக்கப்படுகின்ற நிலையில் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்துவோம் என்கின்ற இந்த ஒரு விடயத்தினை தான் அவர் அந்த கொழும்பு ஊடகத்துக்கு வழங்கிய செவ்வியிலே வழங்கியிருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய ஆட்சி காலத்திலே, அதாவது தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியிலே இனப்பிரச்சினைக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படி என்று சொல்லி நிச்சயமாக நம்பக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் எது நடக்கும் என்பது எங்களால் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆகவே பார்க்கலாம் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்னு சொல்லி. அதனையும் விட இதற்கு முன்னதாக கடந்த வியாழக்கிழமை பாராளுமன்றத்திலே ஒப்படைக்கப்பட்ட அல்லது அறிக்கையிடப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக எத்தனை வழங்கப்பட்டிருக்கின்றன என்கிற விவரங்கள் வந்து வழங்கப்பட்டிருந்தது. ஆகவே அது தொடர்பாக நிச்சயமாகவே பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு என்பது முன்னாள் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து இருக்கின்றது. அந்த வகையிலே அவரும் தன்னுடைய பதிலை கொடுத்திருக்கின்றார். அதிலே அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்பது இந்த மதுபான சாலை உரிமங்கள் என்பது, அனுமதி பத்திரங்கள் என்பது யாருக்கும் ரகசியமாகவோ அல்லது சட்ட விரோதமாகவோ வழங்கப்பட்டவை கிடையாது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ அல்லது வேறு நபர்களுக்கோ வேறு எவருக்குமோ இந்த ஒரு உரிமங்கள் என்பது லஞ்சமாக வழங்கப்பட்டவை கிடையாது. ஏனென்றால் இது தொடர்பாக நிறைய விமர்சனங்கள் வருகின்ற பொழுது இது வந்து அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்டவை அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு கூற்று ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே அதற்கு தன்னுடைய ஒரு பதிலாகத்தான் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது லஞ்சமாக இந்த மதுபான உரிமங்கள் என்பது வழங்கப்படவில்லை என்கின்றதை வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே சமயம் அவை சட்ட ரீதியாக அரசுக்கு வருமானம் ஈட்டப்படுவதற்காகவே வழங்கப்பட்டன என்கின்ற மாதிரியாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஒவ்வொரு அனுமதி பத்திரங்களும் வந்து பத்து தொடக்கம் இருபது மில்லியன் ரூபாவுக்கு விற்கப்பட்டதாகவும், அதாவது நேரடி வரிகள் இல்லாமல் வருவாய் ஈட்டுவதற்கான வழிகளாகத்தான் இவற்றை தான் பார்ப்பதாகவும் அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த அனுமதி பத்திரங்களால அரசின் வருமானம் என்பது நான்கு முதல் ஐந்து பில்லியன் ரூபாய் வரைக்குமே அதிகரிக்க கூடும் அப்படின்னு சொல்லியும் அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த வகையில அரசினுடைய வருமானத்தை இன்னும் அதிகரிக்கிறதுக்காக நாங்கள் எதிர்வருகின்ற ஆண்டு, அதாவது அடுத்த ஆண்டு வந்து முன்னூறு உரிமங்களை வந்து வழங்க இருந்தோம். அதாவது தற்பொழுது கொடுக்கப்பட்டது என்பது இந்த ஆண்டு வழங்கப்பட்டது. இதனை தாண்டி அடுத்த ஆண்டும் கூட நாங்கள் முன்னூறு அனுமதி பத்திரங்களை வந்து வழங்க இருந்தோம். ஆகவே கலால் வரி வந்து கலால் வரி வருவாய் என்பது நாட்டினுடைய பிரதானமான வருமான ஆதாரங்களில ஒன்றாக இருக்கிறதுனால அதற்கான மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் என்பது வந்து அதிகரிக்கிறதாக நாங்கள் தீர்மானித்திருந்தோம் என்கின்ற மாதிரியாக அவர் தன்னுடைய பதிலை வந்து வழங்கி இருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக இது வந்து நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகின்ற விதம் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, அது பிரதானமாக வருமாய் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு விடயம் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இந்த உரிமங்களை வந்து வழங்குவது என்பது எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக இருந்தாலும் யோசித்து பாருங்கள், இன்னும் முன்னூறு அனுமதி பத்திரங்கள் வந்து வழங்கப்பட்டிருந்தால் தற்பொழுது வழங்கப்பட்டவற்றுக்கே வந்து தமிழர் பகுதியிலே நிறைய இடங்களிலே வந்து புதிது புதிதாக மதுபான சாலைகள் வந்து திறக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி மக்களிடையே பல விமர்சனங்கள் பெற்றிருந்தது. அது மட்டுமின்றி மக்களை வந்து அந்த விடயம் கோபத்துக்கு உள்ளாக்கி இருந்தது என்று கூட சொல்ல முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது இன்னும் முன்னூறு உரிமங்கள் வழங்கப்பட்டிருந்தால் நாட்டு மக்களினுடைய நிலைமை என்பது எங்கு கொண்டு செல்லப்படும் என்பது வந்து நிச்சயமாக கேள்விக்குறியாக மாறிவிடும். ஆகவே வருமானம் வர வேண்டும் என்பதற்காக இன்னொரு பக்கம் மக்களினுடைய வாழ்க்கையை வந்து அடிமட்டத்துக்குள்ளே இட்டு செல்லக்கூடிய ஒரு விதமாக இது மாறிவிடக்கூடாது. ஆகவே இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதை வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனையும் விட இந்த இரண்டு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒரு பிரச்சனையிலே சிக்கி இருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி இருந்தேன். அதிலே வந்து முதலாவது விடயத்தை பற்றி பார்த்தோமானால் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்பவர் தான் முதலாவது நபர். அவர் சிக்கியிருக்கக்கூடிய பிரச்சனை என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புத்தளம் போலவத்த பிரதேசத்துல வந்து நேற்று அதிகாலை ஐந்து நாற்பது மணியளவிலே அவர் வந்து வந்து கொண்டிருந்த வாகனம் வந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அந்த விபத்து வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த பெண் ஒருவர், அந்த வீதியிலே வந்து கொண்டிருந்த ஒரு பெண் ஒருவர் அந்த வாகனத்திலே மோதுண்டு உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த சம்பவம் தொடர்பாக அவரினுடைய, அதாவது கஜேந்திரகுமார் அவரினுடைய சாரதி வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டு பின்னராக ஐந்து லட்சம் ரூபாய் சரீரப்பிணையிலே அவர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். தற்பொழுது அது தொடர்பான வழக்கு விசாரணை என்பது எதிர்வரும் பதினாறாம் தேதிக்கு வந்து எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்றது. ஆகவே குறிப்பிட்ட இந்த ஒரு விடயம் என்பது தற்பொழுது பாராளுமன்ற சிறப்புரிமை எனப்படுகின்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. ஆகவே இந்த விபத்துக்கள் நேரிடுகின்ற பொழுது இலகுவாக எங்களுடைய சாரதிகள் தான் அதனை செலுத்தினார்கள், அல்லாட்டி வேறு வேறு விடயங்களை சொல்லியோ அல்லாட்டி இதே ஒரு பொதுமகன் ஒரு விபத்து நடந்தால் அது என்னவாக சித்தரிக்கப்படும், இவர்களுக்கு என்னவான சிறப்புரிமை இருக்கின்றது என்றதையும் வந்து எங்களால் வந்து ஊகிக்க முடியும். ஆகவே இதற்கான தீர்வு என்ன என்ன என்பது வந்து நிச்சயமாக தெரியாது. ஆனால் கஜேந்திரகுமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த உயிரிழந்த பெண்ணினுடைய குடும்பத்தை வந்து அவர் சந்தித்து அது தொடர்பான விடயங்களை அவர் மேற்கொள்ளுவார் என்று சொல்லி நம்புகின்றோம். பார்க்கலாம். என்றால் இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை என்ன எனப்படுகின்ற விடயத்தை நான் இங்கே சொல்லுவதற்கான இன்னும் ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பிரச்சனையிலே சிக்கியிருக்கின்றார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதற்கும் இந்த விடயத்துக்கும் தொடர்பு இருக்கின்றது. அதனால் தான் நான் அவற்றை குறிப்பிட்டேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நாடளாவிய ரீதியில பெரிய பேசுபொருளான ஒரு நபர் தான் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினரும் கூட. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வந்து சென்றிருக்கின்றார். சென்ற நேரத்திலே அங்கே ஒரு குறிப்பிட்ட முறைப்பாடு தொடர்பாக யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களை சந்தித்து வினவி இருக்கின்றார். அதற்கு அவர் பதிலளி பதில் கொடுக்க மறுத்ததாகவும், ஏனென்றால் கடமை நேரத்திலே நீங்கள் இடையூறு செய்கின்றீர்கள் என்கின்ற விதமாக அவர் குறிப்பிட்டதாகவும், அதன் பின்னராக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலே வந்து அவருக்கு எதிராக முறைப்பாடையும் அவர் செய்திருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயத்திலே இந்த ஒரு விடயம் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உத்தியோகபூர்வ செய்தித்தளங்களையும் வெளியாகி இருக்கின்றன. அதே சமயம் வைத்தியர் அவர்களும் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே சொல்லியிருக்கின்றார். ஆகவே அதிலே அவர் சொல்லுகின்ற பொழுது என்ன பிரச்சனை, எதற்காகத்தான் அங்கே சென்று சென்றேன் என்கின்ற ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிட்ட விடயத்திலே ஆண் பிள்ளைகள் மற்றும் பெண் பிள்ளைகள் என்று சொல்லி நிறைய பிள்ளைகளை வந்து அங்கே வேலைக்கு எடுத்து சம்பளமற்ற முறையிலே அவர்கள் வைத்திருப்பதாகவும், அதே சமயம் அவர்கள் சுகாதார அமைச்சரை சந்தித்து வாக்குமூலம் கொடுத்ததன் பின்னராக மீண்டுமாக அவர்கள் வேலைக்கு வந்த போதும் கூட அவர்களிடம் மீண்டுமாக அவர்கள் நிரந்தரமாகவோ அல்லது சம்பளமோ கொடுத்து வேலைக்கு வைக்க வைக்காமல் அவர்களிடமிருந்து கட்டாயப்படுத்தி கடிதம் ஒன்றை வாங்கிவிட்டு அவர்களை வேலை வாங்குவதாகவும், தனக்கு கிடைத்த நூற்றி எழுபது ஊழியர்களிடமிருந்து தனக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து தான் அங்கே சென்று அது தொடர்பாக வினவியதாகவும் அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே அது தொடர்பாக அவர் வினவியதற்கு அவர் பதிலளிக்காமல் தான் இறுதியிலே வந்து போலீஸ் நிலையத்திலே சென்று அவர் அதன் அந்த முறைப்பாட்டை மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் அவர் மேற்கொண்ட முறைப்பாடு என்று சொல்லி வருகின்ற பொழுது கடமை நேரத்திலே அனுமதி இல்லாமல் வந்து இடையூறு விளைவித்ததாகத்தான் அந்த முறைப்பாடும் இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தை அவர் சொல்லுகின்ற பொழுது ஒரு விடயத்தை அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், பாராளுமன்ற சிறப்புரிமை என்பது இருக்கின்றது என்பதை அந்த நபருக்கு, அதாவது குறிப்பிட்ட பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு சென்று யாராவது சொல்லுங்கள் என்கின்ற விதமாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சரியாக சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னால், இனி எங்கு சென்று முறையிட்டாலும் பாராளுமன்ற சிறப்புரிமை இருக்கின்றது என்பதை சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரியிடம் சொல்லிவிடுங்கள் என்கின்ற மாதிரியாக அவர் அந்த ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பதிவை நான் இங்கே போடுகின்றேன். ஆகவே இந்த ஒரு விடயம் என்பது நிச்சயமாக அவர் அந்த நூற்றி எழுபது பேரினுடைய வேண்டுகோளுக்கிணங்க முறைப்பாட்டுக்கு அமைய அவர் சென்று அதனை விசாரிக்கிறது என்பது வந்து சரியான ஒரு விடயம்தான். ஆனால் இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை என்பதை அவர் இங்கே குறிப்பிடுகின்ற பொழுது அதை தவறாகவும் பயன்படுத்தி விடுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கின்றது. ஆனால் அவற்றை பயன்படுத்துவாரா இல்லையா என்பது அடுத்த பிரச்சனை. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் பாராளுமன்ற சிறப்புரிமை இருக்கின்றது அப்படி என்று சொல்லி தப்பித்து விட்டு செல்ல முடியாது. ஆகவே சரியாக பிழை செய்கின்ற இடத்துல வந்து அதற்கான தண்டனைகளை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதே சமயம் சரியான விடயங்கள் என்கின்ற பொழுது அதனை நிச்சயமாக ஊக்குவி ஊக்குவிக்கவும் வேண்டும். ஆகவே இந்த பாராளுமன்ற சிறப்புரிமையை வந்து தவறாக எப்பொழுதும் யாருமே பயன்படுத்தி விடக்கூடாது என்பதுதான் இங்கே ஒரே ஒரே விடயமாக இருக்கின்றது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கருத்து பருவலை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.